வணக்கங்க. இன்றைக்கி சரியான சம்பவம் பண்ணி போயிடுச்சுங்க. பாக்கியெல்லாம் கோதிட்டு எல்லாமே விதைச்சி முடிச்சுட்டு அந்த ஸ்டார்டர் பொட்டி ஆன் பண்ணி பார்த்தேங்க. ஸ்டார்டர் ஆன் ஆகவே இல்லைங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆன் ஆகுது, ஆஃப் ஆயிடுது. நம்ம இங்கே ஆன் பண்ணி விட்டு போட்டு பாத்திக்கிட்டு போனோம்னா ஆஃப் ஆகி போச்சு. டென்ஷன் ஆகி போச்சுங்க. வந்து பார்த்தேன் மணி இன்றைக்கி வேறு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு ஆள் கடை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அடுத்த நாள் திங்கக்கிழமை கொண்டு போயிட்டுலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இங்கே வந்து பார்க்குறேங்க, பூரா உள்ளே பூராமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே எதுவுமே கிடைக்காது, சர்வீஸ் இல்லை, புதுசாக மாற்றிக்கலாம் அப்படின்னா. அப்படி சரி போய் பார்க்கலாம், அவினாசி தான் போகணும் அப்படின்னாங்க. சரி வாங்க அவினாசி போய் பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்க என்னன்னு. பொட்டி கழட்டிட்டு வந்தாச்சுங்க, ஸ்டார்டர் பொட்டியை. இது வந்து அப் டு 7.5 HP வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. இது வந்து எப்போ மாட்டினது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டினதுங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வேலை செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஓடுதுங்க. அதுக்கப்புறம் ட்ரைன்னு வந்து ஆஃப் ஆயிடுது. அதனால் இதை கொண்டு போய் ரெடி பண்ண கொண்டு போகணுங்க. அவினாசி தான் கொண்டு போகணும். இங்கே பக்கத்தில் எதுவும் ரெடி பண்ணுற மாதிரி தெரியல. அதனால் அவினாசி போகிறோம். போயிட்டு ரெடி பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்து வாங்கிட்டு வரேங்க. விட்டுட்டு மறுபடி மறுபடி போகிறக்கு அவினாசி இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருதுங்க. பார்த்திங்கன்னா உள்ள சர்க்கியூட்லாம் இந்த லெவலில் தான் இருக்கும். அது சிங்கிள் ஃபேஸ் ப்ரிவென்டர் ஒன்று இருக்குது, அது போக டிஜிட்டல் வைஸ் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆனால் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நிற்கிற மாதிரி ஒரு மெத்தட் கூடியதுங்க. இதில் வந்து நம்மளுக்கு இப்போது ஆட்டோமேட்டிக் தான் அதிகமாக ஓட்டிகிட்ருக்கோம். ஏன்னா மேனுவல் போயிடுச்சுங்க. மாற்றலான்ட்டு இருக்கோம். இப்போது ஆட்டோமேட்டிக்கும் போயிடுச்சாட்டிருக்கு. 1/4 மணி நேரம் தண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுது. சரி என்னென்னு பார்ப்போம். இது ரெடி பண்ணிவிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மோட்டரில் ஏதாவது பிரச்சனைனா அதுவும் பார்த்துக்கலாங்க. வாங்க போகலாம். மணிலேருந்து இது கூட போடாடிட்டு உருப்படியாக சாணி கூட வலிக்கலைங்க. காலையில் 5 மணிலேருந்து இந்த சாட்டர் பட்டி கூடயே தான் வேலை. சரி வாங்க நம்ம வண்டி எடுத்து வச்சு கிளம்பலாம். வீட்டை பூட்டியாச்சு. பூட்டிட்டு வண்டி எடுப்போம். சோலோ தான் போகணும் மாட்டிருக்கு, ஒருத்தரையும் காணோம். யாராவது கைக்கு ஒரு ஆள் கிடச்சுன்னா நாய் முடிச்சுட்டே போகலான்னு பார்க்குறேன். எல்லாருக்கும் வேலை இருக்குதுங்கிறாங்க. சரி வாங்க வாப்போம். நன்றி. அப்படியே தர்பூசணி சாப்பிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று சாப்பிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேர் வர மேற்கு வீதிங்க. இதில் கடை எங்கே இருக்குன்னு தெரியல, இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கம் கேட்டு கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. மாடியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி இந்த கல்யாண மண்டபத்துக்கு நேர் மேலே இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் பேனல் சர்வீஸ்ன்னு போட்டிருந்தா அப்படி. சரி வாங்க மேலே போய் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இதில் வந்து ட்ரை ரன் வந்து அப்பப்போ அரை மணி நேரத்துக்கு ஆஃப் ஆகிட்டே இருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து எப்படி ஆல்ட்ரு பண்ணுறது? எனக்கு இதே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறீங்களா இல்லை வேறு மெத்தடுக்கு இது போட்டு தரீங்களா?
ஆனால் இப்போ வந்து இந்த மெத்தடோட நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவே போயிடலாங்க.
சரிங்க.
மோட்டாருக்கும் சேஃப்டியாக இருக்கணும், ஸ்டார்டரும் சேஃப்டியாக இருக்கணும்.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டர் சேஃப்டி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மோட்டார் ஆட்டோமேட்டிக்காக சேஃப்டி ஆகிடும்.
ஓகே.
ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா 3 CT இருக்கிற மாதிரி ஒரு யூனிட் நம்ம உள்ளே வச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா மோட்டாருடைய 3 ஃபேஸ் காயிலையும் சென்ஸ் பண்ணிக்கும்.
okay ஓகேண்ணா. ஓகே.
ஸோ வந்து உங்களுக்கு மோட்டரோடைய ஆம்ஸ் வந்து ஓவர்லோட் ஆனாலும் சரி, ட்ரை ரன் ஆனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அப்புறம் உங்களுக்கு சர்ஜ் ப்ரொடெக்டர் மாட்டிக்கலாம்.
ஓகேண்ணா.
இடி மின்னல் வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா ஃபியூஸ் போகிற மாதிரி.
ஓகேண்ணா.
அதான் அதே டைமில் உங்களுக்கு லைனில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டு இல்லை லைன் ஷார்ட்டு அந்த மாதிரி வரும்போது இதில் உங்களுக்கு ஃபியூஸ் போய்க்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஸ்பேர் ஃபியூஸு உள்ளேயே இருக்குது, அதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போ இது வந்து அந்த ட்ரை ரன் யூனிட்டு.
ஓகேண்ணா.
இதில் வந்து உங்களுக்கு overload amps, dry run amps, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டைமர் ஆப்ஷனு.
ஓகேண்ணா.
டைமர்னால் உங்களுக்கு dry run timer, cyclic timer, manual timer, அந்த மாதிரி 3 டைமர் வரும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி உங்களுக்கு high voltage, low voltage, voltage difference, low high, இந்த மாதிரி வோல்டேஜ் சம்மந்தப்பட்டது, ஆம்ப் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி எல்லாமே எல்லா வகையிலையும் உங்களுக்கு இது செட் பண்ணி கொடுக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும்.
எவ்வளோ வரும்ண்ணா நம்மளுக்கு பேக்கேஜ்?
நான் உங்களுக்கு இது ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி இந்த யூனிட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு மற்ற எல்லா ஒர்க்கும் பண்ணோம்னா உங்களுக்கு ஒரு 4.5 வருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. 4.5. ஓகேங்கண்ணா.
4.5ல உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்டர் சேர்ந்து சர்வீஸ் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாம் மாட்டி கொடுக்குற சார்ஜஸ் எல்லாம் சேர்ந்து 4.5.
ஓகேண்ணா. நம்ம சேனலை பார்த்துட்டு யாராவது வந்தால் ஏதாவது கொஞ்சம் ஆஃபர் கீது கொடுப்பீங்களா?
இப்போ நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, நமக்கு எந்த மாதிரி பேனல் வருதோ அதை பொறுத்து நமக்கு அந்த ஆஃபர் நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
ஏன்னா ஒவ்வொரு பேனலும் ஒவ்வொரு மாதிரி வரும், ஒயரிங் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகேண்ணா. ஓகே ஓகே.
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ஓகேண்ணா. ஓகே.
ஓகே.
பார்த்தீங்கன்னா மீட்ரு ரெடி பண்ணிட்டு வந்து மாட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி ஆகி போச்சு மாட்டுறதுக்கு. அதனால் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஒரே ஆள் மாட்டினங்காட்டி அதுக்கு லைட் இருந்திருந்தால் கூட பண்ணியிருப்போம். கிணத்துக்குள்ளே லைட் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இது அப் டு 7 HP வரைக்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம். இது வந்து 3 லைட்டு, 3 ஃபேஸ் லைட் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்துடுது. இந்த கண்ட்ரோலோட ஆன் ஆஃப் சுவிட்சு இந்த நேர் இருக்குது, வெளியே காமிக்கிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்ஜ் ப்ரொடக்டர் வந்துடுது. இதில் வந்து 3 ஃபீஸுக்கான ஃபியூஸ் வந்து பின்னாடி இருக்கும். இது வந்து கண்ட்ரோலருங்க. கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா கிளாசிக் ப்ரோன்ட்ரு, இது அக்ரி டெக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதில் வந்து 3 ஃபீஸ் இன்னு வருது, 3 ஃபீஸ் அவுட்டு போகுது. இதுதான் வந்து ஸ்டார்டரோட அந்த காயிலுங்க, கடிக்கிற காயில். நம்ம பட்டன் அமுத்துனோடனே இது வந்து உள்ளே போய் லாக் ஆகிக்கும். லாக் ஆனதுக்கப்புறம் சப்ளை த்ரூ ஆகும். த்ரூ ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு மோட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ம்ஸ் டிடெக்ட் பண்ணுற இந்த ரவுண்ட் ரிங் ரிங்காக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் எவ்வளோ எவ்வளோ ஆர்ம்ஸ் எடுக்குது மோட்ரு அப்படிங்கிறது தெளிவாக வந்துருங்க. இது வந்து மித்த எக்ஸ்ப்ளனேஷனெல்லாம் நம்மால் சொல்லியிருப்போம். அப்படி இது மட்டும் கண்ணாடி வச்சு கொடுத்தா அப்படி நம்மளுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் பார்த்திங்கன்னா இந்த நேர் வந்துடுது.
இதனால் நம்மளுக்கு வந்து இடி விழுந்தால் மட்டும் வாரண்டி கிளைம் ஆகாது. மித்தபடி நீங்கள் 1 இயர் வாரண்டி இருக்குது. ஏதாவது போயிடுச்சுன்னா கொண்டு வாங்க அப்படின்னு அப்படி மொபைல் சப்போர்ட்டும் பண்ணுற அப்படி நம்ம ஃபோன் பண்ணி கேட்டதுக்கெல்லாம் ஓரளவுக்கு பதில் சொன்னால் அப்படி. இதுலேயே வந்துடுங்க ட்ரை ரன்னு, அதே மாதிரி ஃபேஸ் ரிவேஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு ஆன் ஆகினா இந்த லைட் எரியும், ட்ரை ரன்னுக்கு இந்த லைட் எரியும். இதே மோட்ரு நீங்கள் வந்து கேட் வால்லாம் அடைச்சி வச்சுட்டு எடுத்து விட்டீங்க, இல்லை ஃபில்ட்ருக்கு ரொம்ப க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா ஓவர்லோடு ஆகி வந்து ஆஃப் ஆயிருங்க. அதனால் இது எந்த பிரச்சனையும் இல்லை, இது மேனுவல்லையே நடக்கும். ஆட்டோவில் போட்டுட்டிங்கன்னா நம்ம செட் பண்ணிக்கலாம், என்னென்ன பண்ணலாம் எது என்னென்னு அதிலே இருக்கும். அது ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. நம்மளுக்கு ஆட்டோ இப்போதைக்கு தேவைப்படல, அதனால் நம்ம மேனுவல்லையே வச்சுக்கிறோம். ஒரு வழியாக வேலை முடிஞ்சுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சா லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு எல்லாம் பண்ணி விட்டிங்கன்னா ஓகே. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி சட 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 சடன்னு கீழே போயிடுச்சு. எப்படியும் அந்த வெள்ளாமை எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். வாழையெல்லாம் ஓரளவுக்கு வெட்டாயிடுச்சுங்க. மசால் புல் மட்டும் அளவாக வீட்டுக்கு அளவாக 2 மாட்டுக்கு அளவாக போட்டிருக்கு. மித்தபடி எல்லாம் ஓகேங்க. நன்றி, வணக்கம் மக்களே. Tata, bye bye.